ஐயா வணக்கம் ஐயா. நான் உங்கள்கிட்ட ஜாதகம் பார்த்தேன். நீங்கள் சொல்லியிருந்தீங்க 21ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு சரியில்லை, நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், உங்களுக்கு சரியில்லைன்னு சொல்லியிருந்தீங்க. நேற்று எதிர்பாராம நான் அரிசி வாங்கிட்டு போயிட்டு இருக்கும்போது எதிர்பாராமல் தடுக்கி விழுந்துட்டேன். நீங்கள் சொன்னது கரெக்டாக இருந்தது. ALP முறையில் துரிதமாக பலன் எடுக்க முடியுங்கிறத இது மூலம் தெரிஞ்சுக்கிட்டேன் ஐயா. உங்களுக்கு கோடான கோடி நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பதவியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. இப்போ ஒரு 10 செகண்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்முடைய கிளைண்ட் ஒருத்தவங்க வந்து பேசியிருந்தாங்க. அதாவது அவங்க வந்து வாகனத்தில் போகும்பொழுது ஒரு சிறு விபத்தை சந்திக்கிறாங்க. சரிங்களா? இது சம்மந்தமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவங்க ஜாதகம் பார்க்கும் பொழுது ஏற்கனவே அலர்ட் பண்ணியிருந்தோம். உங்களுக்கு இது மாதிரியான விஷயங்கள் இந்த தேதியிலிருந்து இப்படி நடப்பதற்கான பிராப்த அனுகூலங்கள் இருக்குது, கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதாவது அவங்களுடைய அட்சலக்கணம் அப்படிங்கிற வந்து பார்த்திங்கன்னா ரேவதி 4 போய்கிட்டு இருக்கு. சரிங்களா? கோச்சார குரு பகவான் 3ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல போய்கிட்டு இருக்கார். அப்படி போகும் பொழுது அவங்களுக்கு வந்து 23ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து ஒரு 1 மந்த் மட்டும் ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதையும், ஒரு மாதங்கள் கழித்து திரும்ப ஒரு மாதம் ரிலாக்ஸாக இருந்துக்கலாம், திரும்ப ஒரு மாதம் பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொன்னோம். அதாவது எப்படி சொன்னோம், 30 நாள் தொடர்ந்து ஒரு பிரச்சனைகள் இருக்கும், அடுத்த ஒரு 30 நாள் கேப் விடும், திரும்ப ஒரு 30 நாள் பிரச்சனைக்குரிய காலமாக இருக்கும். ரொம்ப கவனமாக கடந்து செல்லக்கூடிய நிகழ்வு வந்து இப்போ ALP Revathi 4 போகிறவங்களுக்கு உண்டு அப்படின்னு வந்து எடுத்து சொல்லியிருந்தோம். சரிங்களா? அப்படி சொல்லும் பொழுது நான் என்னை நானே ஊகமைப்படுத்திக்கிட்டு என்னோடய ALP வந்து தனுசு. சரிங்களா? எனக்கு இயங்குன்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூராடம் 4. அப்படி இருக்கும் பொழுது நான் என்னை நானே சொன்னேன், எனக்கு வந்து 21/8/2024லேருந்து இந்த 23/9/2024க்குள்ளே எனக்கே ஒரு சில நிறைகள் வரும் அப்படின்னு வந்து உங்களுக்கு பாயிண்ட் அவுட் பண்ணி, நீங்கள் என்னையவே ஒரு உதாரணமாக எடுத்துக்கலாம், எனக்கு அந்த ஒரு செயல் நடக்கிறப்ப நானும் ஒரு சில பிரச்சனைகளை ஆட்கொள்ளப்படணும் அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கு சொன்னேன். அதை உதாரணமாக சொல்லிவிட்டு அந்த செயல் அந்த தேலை நடந்தது எனக்கு. அப்படி நடக்கும்போது அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். எப்படி நான் உங்களுக்கு ஜாதகம் பார்க்கும் பொழுது எனக்கே அந்த செயல் நடக்கும்னு நான் சொல்லியிருந்தேன், எனக்கு அந்த செயல் நடந்தது. அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும், வருகின்ற 23ஆம் தேதியிலேருந்து நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு அலர்ட் பண்ணேன். சரிங்க சார் அப்படின்னாங்க. 21ஆம் தேதி 22ஆம் தேதி வரும்போது திரும்ப இருக்க ஞாபகப்படுத்துங்க, ரொம்ப கவனமாக இருங்கம்மானே. சரிங்க சார் சரிங்க சார் அப்படின்னாங்க. ஆனால் என்ன நடந்ததுன்னா, நேற்று காலையில் பார்த்தீங்கன்னா வாகனத்தில் ஒரு அரிசி கொண்டு போகிறப்ப நிலத்தடு மாதிரி கீழே விழுந்துட்டாங்க. அது டெய்லி போகிற பாதை தான், ரோட்டில் கூட்டம் கிடையாது, கும்பல் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஏன் விழுந்தாங்கன்னே அவங்களுக்கே தெரில. ஆனால் தடுமாறி விழுந்துட்டாங்க, கையில் கொஞ்சம் அடிபட்டுருச்சு. இது போக பார்த்தீங்கன்னா வேலையை சார்ந்த அழுத்தங்கள் நேற்று வந்து அவங்களுக்கு ஹெவியாக இருந்திருக்கு. சரிங்களா? அவங்க வந்து ஒரு டீச்சிங் ப்ரொஃபஷன் மாதிரி ஒன்று செய்கிறாங்க.
அப்படி செய்யும் பொழுது அவங்க இருக்கிறது பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம், சரிங்களா? அந்த மாவட்டத்தில் அவங்க இருக்கிறாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா நம்மளை தமிழக கல்வி இலாகாக்குரிய அமைச்சர் அன்பில் பொய்யாமொழி ஐயா வந்து நேற்று அந்த மாவட்டத்துக்கு விசிட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போனா எல்லா டீச்சர்ஸுமே கரெக்டாக வந்துடணும், கரெக்டாக இருக்கணும், பங்க்சுவாலிட்டியாக இருக்கணும்னு சொல்லுவாங்களா, முன்னறிவிப்பு பண்ணுவாங்களா? அப்புறம் அந்த பயம், பதட்டம், படோட பிள்ளைய டூ வீலரில் போகிறப்ப தடுமாறி விழுந்துட்டாங்க, சரிங்களா? அது ஏன் அந்த செயல் நடந்தது அப்படின்னா, ரேவதி 4 போது அட்சலகணம், ரேவதி அப்படிங்கிற புதன் பகவான் 7ஆம் இடத்துல நல்ல ஸ்தானத்தில் இருக்க மாதிரி இருக்குது. 4 7 கூறியவர் 7ல் இருக்கிறார். ஆனால் இந்த நம்மளுடைய மீன் அட்சலக்கணத்திற்கு 10ங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு 10ஆம் இடத்துலையே புதன் வர்றதுனால, சரிங்களா, வேலை சார்ந்த அழுத்தங்கள் அப்படிங்கிறதுக்கு இருக்கணுங்கிற பிராப்தம் வந்துட்டது, சரிங்களா? ஏன் அவங்க விபத்தை சந்திச்சாங்க அப்படின்னோம்னா, இந்த அட்சலக்கணத்திற்கு, சரிங்களா, 8ஆம் இடத்திற்கு 8ஆம் இடத்துல கோச்சார குரு போயிருக்காரு. நேற்றைய தேதிக்கு 5ஆம் அதிபதியாக இருக்கிற சந்திரனும் அங்கே இருந்திருக்கிறார், சரிங்களா? அப்படின்னா அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு சிறு விபத்தை வந்து அவங்க வந்து சந்திச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம உணர முடியுது. அப்போனா வேலை சார்ந்த டென்ஷன் இருந்திருக்கு. வேலைக்கு போகும்பொழுது ஏதோ அரவமில்ல அரைக்கிறதுக்கு ஏதோ அரிசி ஏதோ கொண்டு போயிருக்காங்க, டூ வீலரில் முன்னாடி வச்சு தடுமாறி விழுந்துட்டாங்க, அடிபட்டுட்டாங்க, சரிங்களா? அப்போனா நாம் சொல்கிறோம், இந்த நேரில் வந்து கவனமாக இருங்க, கவனமாக இருங்க அப்படிங்கிறோம். 23ஆம் தேதிக்கு முன்னாடி நம்ம வந்து 21ஆம் தேதி 22ஆம் தேதி ஒரு அலர்ட் பண்ணுறோம், சரிங்களா? நேற்று தேதி பார்த்தீங்கன்னா 24, சரிங்களா? இன்றைக்கி தான் 25ஆம் தேதி புதன்கிழமை. அப்புறம் உங்களுக்கு என்ன நடந்துருது, 24/9/2024 ஒரு விபத்தை சந்திக்கிறாங்க. 23ஆம் தேதி கோச்சாக்கிரங்கள் நகலுது, 24ஆம் தேதி விபத்தை சந்திச்சுறாங்க. அப்புறம் நம்ம என்ன சொல்கிறோம், அடுத்து நீங்கள் கவலைப்பட தேவையில்ல, இன்னொரு 28 நாளைக்கு நீங்கள் ராஜா மாதிரி இருக்கலாம். ஏன்னா நம்ம விபத்தை சந்திச்சிட்டோம்ல, எடுத்ததுமே பிரச்சனை வந்துடுதில்ல, அப்படின்னா அடுத்து உங்களுக்கு பிரச்சனை வராது. இருந்தால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, வண்டி வாகனங்களை போகிறப்ப கவனமாக இருங்க. ஏன்னா வண்டி அப்படின்னா 4ஆம் இடத்திற்கு 12ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல குரு இருக்கிறனால செலவுகள் வரணும். லக்னாதிபதியாக இருக்கிற குரு, சரிங்களா, இருக்கிறனால வண்டி வாகனங்கள் சார்ந்த ரிப்பேரிங் ஒர்க்கும் ஜாதகர் செய்யணுன்றது, வண்டியும் டேமேஜ் ஆகிடுச்சு, சரிங்களா? ஆனால் ஆள் தப்பிச்சுக்கிட்டாங்க, பெரிய அளவில் இஷ்யூஸ் இல்லை, சரிங்களா? கையில் மட்டும் அடிபட்டுருக்கு, சரிங்களா? அப்படின்னா அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் ஜாதகம் பார்க்க வரும்பொழுது கோச்சாரத்தை வச்சுக்கிட்டு நம்ம வந்து இந்த கிரக இயக்கங்கள் இப்படி போய்கிட்டு இருக்கு, உங்களுக்கு வந்து இப்படி இப்படி ஒரு தன்மைகள் வருவதற்கு பிராப்தங்கள் இருக்குது, கவனமாக இருங்க, கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லுவது நம் கடமை. அந்த செயல் வந்து நடக்குது, சரிங்களா? அப்படின்னா அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறை ரொம்ப தெளிவான ஜோட முறை அப்படிங்கிறத இந்த தருணத்தை வந்து நான் வந்து மக்களுக்கு பதிவிடுறேன். இந்த அற்புதமான ஜோட முறையை உருவாக்கிய எங்களுடைய ஆசிரியர் உயர் திரு பௌடமூர்த்தி ஐயாவுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் ரொம்ப நன்றி தெரிவிக்கிறேன். நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், சொன்னது சொன்ன மாதிரி நடந்திருக்கு பார்த்தீங்களா? அதற்காக இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்கிறோம். நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.